ஓ, இது வந்து கூடுதலாக இப்போ நாங்கள் வெளியால் போனால் ஏசி மாதிரி நல்ல
ஏசி மாதிரி குவாலிட்டி.
எனக்கு மடிச்சு காட்டு.
வாவ், என்ன வாசம். யாருக்கு இது?
என்னது
அம்மாக்கு.
என்னடா அது? என்ன
எப்படி இருக்கும் இந்த கலரு? அது உங்களை அவ்வளோ அதிகமாக நேசிக்கிறா, அவ்வளவு பாசம் வச்சிருக்கிறான்னு அவ அதை உங்களோட குடும்ப உண்மைக்குமே எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம்.
போட்டு பாப்போம் அம்மா.
என்ன உண்மையான ஒரு அன்பும் அவன் அட்வைஸ் எங்களோட வாழ்க்கையை கட். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு நாளுமே அந்த அம்மாவோட கதைச்சது இல்லை. எனக்கு உண்மைக்குமே எனக்கும் லிதியா குட்டிக்கும் சர்ப்ரைஸாக சில விஷயங்களவா இங்கே கொண்டு வந்துருக்கிறேன். இப்போ அப்பாவோட மட்டும்தான் அவள் ஃபோன் கதைக்கிறவா.
இங்க காட்டக்கூடாது.
என்னோட லிதியா குட்டியோட ஒரு நாள் கதைக்கலைன்னு தான் நினைக்கிறேன்.
இந்த பாத்தீங்களா
அப்போ நிறைய அங்கேருந்து உண்மையை பாருங்க, என்னோட கதைக்கல, ஆனால் எனக்கு விருப்பமா எனக்கு என்ன தேவைன்றது எல்லாமே அந்த அம்மா வந்து என்னோட தொடர்பு கொள்ளாமலே எனக்கு லிதியா குட்டிக்கும் கொண்டு வந்திருக்கிறேன். இது வந்து அப்பாவுக்கும் தெரியாதுண்ணே.
இந்த பாத்தீங்களா குச்சி பேன், குச்சி பேனை
இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் இது என்னென்ன எங்களோட அம்மா வந்து பிரான்ஸ்லேருந்து எங்களுக்கு கொண்டு வந்தவான்றதை நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஆ சரி, லிதியா குட்டி முதலாவது வந்து ஃபேன் எடுத்துட்டேனே.
இந்த இந்த
சரி சரிங்க பாரு, இந்த ஃபேன் வந்து இப்படி ஓ இது வந்து கூடுதலாக இப்போ நாங்கள் வெளியால் போனால் ஏசி மாதிரி நல்ல கூலாக இருக்குது தெரியுமா?
ஏசி மாதிரி
விட்டால்
ஆ இதுக்கு வந்து சார்ஜரும் இருக்குது. நாங்கள் சார்ஜ் போட்டு போட்டு எங்களுக்கு லிதியா குட்டி சார்ஜ் அது கட்டாயம் தேவை
பேக்கில் இருக்குமா
காணையிலேயே அது தேவையா?
இருக்குமா?
அதுக்குள்ள சார்ஜ் போட்டு இந்த ஃபேன் வந்து பாவிக்கலாம். அது நல்ல கலரில் வந்திருக்கு, பிங்க் கலரில் சூப்பர் விழுகுது.
விடுவது
சரி அனுப்பாட்டுங்க, இதை சார்ஜ் போடுவோம் நாங்கள் ஃபுல்லாக.
அது பிடிக்கணும்.
எனக்கு
ம் சரி நிப்பாடுங்க, நாங்கள் அப்புறம் சார்ஜ் போடுவோம். என்ன கடவுள் லிதியா குட்டி நகையில் கொடுக்கக்கூடாது இப்போ.
ரொம்ப
ஏன்னா ஒவ்வொரு பொருளுமே வந்து அன்பா கொண்டு வந்து தந்தவே நாங்கள் கவனமாக பாதுகாக்கணும்.
அப்படி
அம்மா பக்கையாப்பான்
ஆ சுபக்கே இருக்க முடியும்
கிளாமா
குறைச்சிருமா?
குறைக்கிறண்டு இல்லைங்க, ஒரு சுவிட்ச் தான்.
ஆ
சரி ஓகே, இதுக்குள்ள என்னென்ன கொண்டு வந்தன்றதை நாங்கள் பார்ப்போம். இது வந்து இப்படி வைக்கக்கூடாம்மா. ம் இது இப்போ நாங்கள் என்ன நாங்கள் சார்ஜ் எல்லாம் போட்டுட்டு பிறகு நாங்கள் பாவிப்போம். என்ன முதல் சார்ஜ் போடணும்.
ஆ
ஓகே, இதுதான் வந்து அந்த சார்ஜர் இதுவும் இருக்கட்டுக்கு. அடுத்ததாக வந்து லிதியா குட்டிக்கு ஒரு டவல் நான் விருப்பப்பட்டது என்ன
வாம்
நல்ல ஒரு சொப்டான நல்ல பிங்க் கலர்லான எல்லாம்
டிரட்
நல்ல வடிவான ஒரு டவல் லிதியா குட்டிக்கு பிங்க்.
பிங்க்
ஓகே அம்மா ஒன்று ஒன்று எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு.
பெஞ்சிலும் இருக்குது.
ஓ உங்களுக்கு ஒன்று ஒன்று எடுத்து காட்டுறேன்.
பெஞ்சிலுக்கு அப்பா நான் பெஞ்சில் எங்க ஆட்ட போறேன்.
அடுத்தது வந்து லிதியா குட்டிக்கு நல்ல ஒரு
ஒன்றும் காட்டு.
சாண்டில் கீல்ஸ் நிறையா இருக்குது.
மாதிரி அது
ஆனால் அம்மா வந்து என்ன செய்வான்னு சொன்னால் லிதியா குட்டிக்கு பார்த்து பார்த்து எடுத்துருக்கிறா.
இந்த இந்த பாத்தீங்களா பென்சில் எல்லாம்
கொஞ்சம் வந்து பெருசு, ஆனால் அது வளர போடலாம்.
ஓ அது
அப்படி இருந்து இங்கேயும் வந்து அம்மா எடுத்து கொடுத்தவா, இது பெருசாயிட்டுதாம்னு சொல்லி அவருக்கு ஒரு கவலை.
பாத்தீங்களா?
லிதியா குட்டிக்கு வந்து போடணும்.
அது பெருசா இல்லை பரவாயில்ல.
இது எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாசத்தையால போடலாம்
ஆ போடலாமோ?
என்ன கலர்?
போடலாம். ஆனால் பாருங்க, எல்லாமே நல்ல கலர். எனக்கு அந்த கலர் பிடிச்சிருக்கு தெரியுமா? நல்ல நல்ல கலர். இது வந்து லிதியா குட்டிக்கு அம்மா எடுத்து கொண்டு வந்து கொண்டு வந்தவா.
ஆமா,
லிதியா குட்டி பொருத்த சாமான கையில தூக்கிட்டு தான். இது வந்து உண்மைக்குமே நல்ல குவாலிட்டியான பொருள். கொஞ்சம் லிதியா குட்டி இது வளரைக்கு பிரயோசனப்படுத்தணும் என்ன, கவனமாக வை.
நான் வளர்ந்துட்டேன்.
நீங்க வளரையில வளரையில.
வளர்ந்து வளர்ந்து
அடுத்தது லிதியா குட்டி சின்ன பிள்ளை.
சின்ன பிள்ளை இதா குட்டி
இது வந்து லிதியா குட்டிக்கு ஏற்ற
இதா குட்டி.
குட்டி போட்டு
மாதிரி நிறைய சொப்டான அங்கத்தை இது வந்து கொண்டிருக்கிறா பாவிக்கிறதுக்கு. லிதியா குட்டி சின்ன தானே,
என்னது என்னலம்மா?
ஆ
நல்ல லிதியா குட்டிக்கு இது பேண்டி நல்ல ஒரு லேஸ் வெக்கையில் இருக்காது, வடிவா இருக்கு மாமா.
ஓ போடு பாவம் வடிவேறு
அப்புறம் இங்கே போடைக்கு நாங்கள் போடுவோம்.
எங்க
நேசரி போய் ஓடணும்.
நர்சரி போட நர்சரிக்கு இது போடக்கூடாது, நர்சரி ஃபிட் டைட்டு தான் போடணும். ஓகே, இது வாங்கி வந்தது.
என்ன பாப்பா
அடுத்தது வந்து அப்பாக்கு. அப்பாவுக்கு நல்ல ஒரு வெள்ளை டிஷர்ட்
நல்ல காட்டுவா.
வடியா இருக்கு.
ஓ கோலர் என்ன
ம், நல்லா இருக்கு.
நான் ஒளிஞ்சு நிக்கல.
ஆ, நைஸ்லி நல்ல வடிவான ஒரு வெள்ளை
நைஸ்லி
இந்த
டிஷர்ட்டு. இது வந்து சென்ட்.
பெர்ஃப்யூம்
ம், அச்சோ கலட்டி போட்டீங்களே, அவசரப்படக்கூடாதுன்னு சொல்றது என்ன?
அவங்க அடிச்சு
நான் அடிச்சு பார்க்கட்டேன்.
அப்படிதான் வாசம். பிரான்ஸ் ஆனால் நல்ல உங்களுக்கு குவாலிட்டி.
எனக்கும் மடிச்சு காட்டு,
வாவ், என்ன வாசம்!
பர்ஃப்யூம் இந்த குவாலிட்டி வந்து பிரான்ஸ்ல நல்ல ஐட்டம் இருக்கும்.
எனக்கும் மடிச்சு காட்டு. அவன் எனக்கு அடிச்சுக்குங்க.
விலை மதிப்பில்லாத பொக்கிஷம். நல்லா இருக்கும் உண்மைக்குமே. கவனமா பாவிக்கணுமா, அப்பதான் இது கூட பாவிக்கிறவர் இதை கவனமா பாவிங்க. வா, நான் கூடுதலா சென்டு அடிக்கிறேன், நல்ல வாசமா இருக்கு.
வாசமே
வித்யா குட்டி அப்பா தான் இந்த சென்ட் அடிக்கிறார்கள்.
இந்த அம்மா
கடவுள் கடவுள்
ஓ, இதை வைத்துங்க அம்மா, எல்லாம் புறம்பா இருக்கட்டுக்கு.
சீனி, இந்த சீனி அம்மா
சீனியம் இது வந்து லிதியா குட்டி பெயிண்டிங்ஸ் வையுங்க கவனமா.
குறுங்கு
ம், அடுத்தது வந்து என்ன தெரியல, இது என்னவா இருக்கும் சொல்லுங்க. நீங்க என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் மட்டும் சொல்லுங்க.
திரும்ப
திறக்கிறேன்.
என்னது
இது சொல்லுங்க என்னண்டு? ஆ தெரியா?
தெரியாது.
இதா தெரியும். பர்ஃப்யூம்
ஒடிச்சுக்க.
புற என்ன ரெண்டு கேர்ள்ஸுக்கு பாய்ஸுக்கு இருக்கு போல இருக்கு எனக்கு.
எனக்கும் எனக்கும் கயிறு, எனக்கும் தண்டு, எனக்கு எனக்கு
என்ன எனக்கு இது நான் பங்கு ஆனாலும் அந்த வாசம் இழுக்குது வேற கையில.
இது என்ன தரேன் இது என்ன தரேன் வேற வாசம்.
இன்னும் தரேன். இது வந்து நாங்கள் கூடுதலாக அங்கே தூர இடங்களை போய் வைக்குமே, அங்கே சும்மா சும்மா அடிக்கக்கூடாதுண்ணே, பாவிக்கணும். இதை இப்படி வைப்போம் இந்த பெட்டிக்கு. இந்த பெட்டியை பார்த்தீங்க இவ்வளோ குவாலிட்டின்ட்டு பார்த்தீங்களா? நம்ம பார்த்து பார்த்து கொண்டு வந்துருக்குறோம்.
இது கலத்தி வைக்கிறேன்.
அடுத்தது வந்து
ஓ
யாருக்கு இது?
என்னது
அம்மாக்கு.
என்னடா அது? என்ன
எப்படி இருக்கும் இந்த கலர்?
அப்போ நல்ல கலர், உங்களுக்கு பிடிச்ச கலர் நீல கலர்.
இந்த கலர் எப்படி இருக்கும்? சரியா, எனக்கு பிடிச்ச கலரு இது.
சீனி.
வந்து ஒரு ஃபுல் சட்டை, டை ஸ்கர்ட் மாதிரி சட்டை.
இந்த பாத்தீங்களா பூல
அம்மா வந்து சொன்னா பயந்து பயந்து தான் எடுத்தது, சரியா வருமோன்னு சொல்லி. ஆனால் இது வந்து சரியா வரும்.
பாத்தீங்களா?
அழகா இருக்கு, ஒன்று பண்ணி
ஒன்றும் பட்ட தேவையில்லை. இது வந்து ஈர இது தானே. வடிவா இருக்கு லிதியா குட்டி இது. சு விழுந்து படுக்கிறா, வடிவா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
சரி ஓகே ஓகே சரி விடுங்க விடுங்க எழும்புங்க. சரி ஓகே. அச்சா சட்டை.
இந்த மோபினி
உண்மைக்குமே thanks அம்மா உங்கள் அன்பிற்கு. லிதியா குட்டி என்ன செய்றீங்க?
இந்த மோபினி
நல்ல கலர் என்ன? ஒரு நாளைக்கு நீங்கள் நான் ஒரே மாதிரி போடணும் முடியார் வெள்ளை கலர். ம் அடுத்தது வந்து லிதியா குளி வடிவாயிருங்க, நீங்கள் வடிவாயிருங்க சொல்கிறேன்.
இந்த பாத்தீங்களா? ஓ இதை எங்கடு
ம் இது வந்து லிதியா குட்டிக்கு பூல், கலர் கலர் பூல் பார்த்தீங்களா? உடுப்புக்கேற்ற பூல். அம்மா வந்து இதெல்லாம் வந்து நேற்று முந்தின நாளே பாவிக்க சொல்லி சொல்லியிருந்தவா. நான் சொன்னேன் நாங்கள் ஒரு வீடியோவா பதிவு செய்துட்டு இது எல்லாத்தையும் நாங்கள் பாவிக்கிறோம் வந்து எல்லா கலர்.
இந்த பாத்தீங்களா அம்மா குட்டி பா.
அம்மாவுக்கு நல்ல பேக் கலர்.
ம் அம்மாவுக்கு நல்ல ஒரு கலரான பேக், சட்டைக்கு ஏற்ற பேக்கு.
இந்த எனக்கு எனக்கு
எனக்கு உண்மைக்கு கொண்டு வந்து தரைக்கு சந்தோஷமா பாரும் பாரும்.
ஸோ
அம்மா வந்து ஒன்று ஒண்டா காட்டுறேன் என்னம்மா. ம் ம் உண்மைக்குமே நல்ல ஒரு வடிவான ஹேண்ட்பேக்கு. உண்மைக்குமே நான் சொல்கிறேன், இந்த கலர் வந்து நான் விருப்பப்பட்ட ஒரு கலர். சரியோ? இது வந்து கூடுதலாக வந்து இப்போ ஒரு ஒரு ஃபேஷனான கலர், இந்த வெள்ளை கலர். சரியோ? அதே மாதிரி இது வந்து நல்ல மொத்தமாக இருக்குது தானே, போட நல்லா இருக்கு.
ஓ
ஓகே, நல்ல வடிவான ஒரு ஹேண்ட்பேக்கு, அகலமான நல்ல பேண்ட் எல்லாம் வச்சு. இது வந்து இப்போ வந்து கூடுதலாகவே எல்லாருமே இந்த கலர் வந்து பாவிக்கிறது. இப்போ வந்து ஒரு ஃபேஷன் மாதிரி தான் வெள்ளை கலர் பாவிக்கிறது. நல்ல ஹேண்ட்பேக்கு சூப்பர், போய் கொண்டு போகலாம். இந்த சட்டை கூட இருக்குது.
குடு என்னத்தை
ம் சரி, லிதியாட்ட கொடுக்கட்டுமா. அடுத்தது வந்து லிதியா குட்டிக்கு உண்மைக்குமே சொல்ல வார்த்தையில் அவ்வளவு நல்ல வடிவான நான் விருப்பப்படுற மாதிரியான உடுப்பு.
என்னது போட்டு பாப்பனா வடிவாருக்கு எனக்கு
ஒரு நாள் போட ஒரு கலரு.
ஒரு நாள் போடாத கலர். அடுத்த நான் வந்து லிதியாக்கு வந்து உடுப்பெடுக்க கடைக்கு போகிறது வந்து நான் விருப்பப்படுற மாதிரி, ஆனால் அங்கே எனக்கு கிடைக்கிறேன். லிதியாவுக்கு இப்படி ஃபேஷனாக மாடலாக போடணும் பார்க்க போனால் அங்கே வந்து எதிர்மறையாக வேறு இதுகள்லாம் இருக்கும். ஆனால் உண்மைக்குமே காட்டுங்க காட்டும். இது வந்து பாருங்க, நல்ல வடிவான சட்டை இவ்வளோ நேசிச்சு எடுத்துருக்குறாம, சுருக்கு வச்சு இது வச்சு பட்டன் எல்லாம் வச்சு நல்ல நல்ல வடிவாக இருக்குது. அதே விட நல்ல கணக்கு லிதியாக்கு. என்னங்க ஆனால் எனக்கு உங்களுக்கு லிதியாக்கெல்லாம் அது எங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துருக்குறா. சரியா தெரியுமா? நல்லா இருக்குது இந்த சட்டை. ஓகே லிதியா குட்டி
அதுக்கு
ம் அடுத்தது வந்து விதியாக்குத்தான். நல்ல கலர் இல்லை என்ன? எப்படி இருக்கு? நல்லா இருக்கு என்ன? விதியா கூட எப்படி இருக்கு இந்த சட்டை? என்ன சூப்பர் என்ன?
சூப்பர்
சூப்பராக இருக்கு உண்மைக்குமே நல்லா இருக்கு லிதியா.
சிப்புல போலாம்.
ம் நல்ல வடிவான சட்டை.
பெஞ்சிலும் இருக்குது.
ஓகே.
பெஞ்சு பெஞ்சு காட்ட போலாம்.
ம் அடுத்தது என்னவாக இருக்கும்? ஆ பார்த்தீங்களே லிதியா வரைக்கும் என்ன கேட்டு கொண்டு வந்தது?
ஆ என்ன
ம்
என்ன வேணும்னு கேட்டது?
இது இந்த
எது? இல்ல ரோட்டால வரைக்கும் பிள்ளை என்ன வாங்கி தர சொல்லி கேட்டது?
ஜீரோ ப
இல்ல இல்ல தொப்பி வேணுமே.
ஆ ஆ
எங்க தொப்பி?
லிதியாவுக்கு நல்ல வடிவான தொப்பி.
நல்ல கலர் தொப்பி எனக்கு. நம்ம தொப்பி இங்கே கொண்டு வர முடியல காய்ச்சி வச்சுட்டான்.
நான் போட்டு பார்ப்பேன்.
ஏன்னா நாங்கள் பார்க்கல தானே இது. அது பள்ளி நாங்கள் இப்போ போடாம போனபடியா வெஜ்ஜிலண்டு.
பே பே பே
இதுக்கு வந்து இல்லை, இதுவும் இப்போ லாஸ்டிக் கொலிக்கியோ
நல்ல கொட்டன் தொப்பி. ஆ அப்புறம் எல்லாம் கொள்வலாம்.
அம்மாக்கு போட்டு காட்டுவா என்ன பயப்படுத்து.
கொல கொல
பயப்படுத்தியும் ஸோ வடியாக்கும்.
என்ன பயப்படுத்திட்டோம். ஓ வடிவா இருக்கு அம்மாவுக்கு, லிதியாவுக்கு தான் வடிவுது என்ன. உண்மைக்குமே எல்லா பொருளுமே வந்து வாங்கிக்கலாம், அதோட பெருமை தெரியுமே.
என்ன போட்டு பார்த்து வலிப்பு எடுக்கிறேன்.
இதெல்லாம் நல்ல ஒரு குவாலிட்டியான பொருள்கள், அதில் கவனமாக பாவிக்கணும். நான் கவனமாக பாவிப்பேன். நான் அஞ்சு வாங்க கொழுக்கியை போட்டுருக்கோம் லிதியா போட்டு பார்ப்போமா? இங்கே கிடக்கு போட்டு போட்டு பார்ப்போமா?
பெஞ்சிலும் இருக்குது அதுக்கு.
நல்ல சிஸ்டம் இதுக்குள்ளேயே வந்திருக்கு. இப்படியா லிதியா ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க அவன்.
என்ன பாட்டு?
என்ன இதை பார்க்கலாம், என்ன பாட்டு வருது உங்களுக்கு?
என்ன பாட்டு?
நன்றி பாட்டு படியுங்க.
என்ன நந்தி என்ன?
நன்றி பாட்டு. ஆ
அப்ப என்ன நந்தி? சேசப்பா
ஏசப்பாக்கு நன்றி. என்ன
பே பே
இது இப்படி கூட்டுறது
அப்படி வடியாக்கலாம்.
ஏ ஏ
அப்படியே இருக்குல்ல, கூட்டி விட்டு கிடக்குது.
ஏ
அப்படியே பிள்ளைக்கு குறைச்சும் விடலாம், இப்படி கூட்டியும் விடலாம். நல்லா இருக்குல்ல?
நானும் செய்ய போறப்படு.
நல்லா இருக்கும்.
ம் சரி தாங்க.
நான்
சரி ஓகே. அடுத்தது என்ன? என்னன்னு தெரியல. என்ன தண்டையா இருக்கும்? என்ன தெரியும் தெரியல என்ன? சரி பாப்பா சட்டைக்கோ என்னவோ தெரியல. ஓகே இவ்வளோ தானே. அடுத்தது டோஃபி கேண்டோஸ் எல்லாம் லிதியா கொண்டு வந்தது. எல்லாம் லிதியா குட்டி சாப்பிட்டீங்களே? கேண்டோஸ் டோபி எல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்களே?
எங்களுக்கு எங்களுக்கு
அடிக்கடி ஃப்ரிட்ஜை திறந்து திறந்து ஒன்று ஒன்று எடுத்துட்டீங்களே. ஆ ஓகே. அப்போ இவ்வளோ தான் உண்மைக்குமே வந்த பொருட்கள். நல்லா இருக்குது உண்மைக்குமே நல்ல சந்தோஷம். நீண்ட நாட்களுக்கு பிறகு எங்களுக்கு இப்படி ஒரு பொருட்கள் வீடு தேடி வந்திருக்குது என்ன. கடவுளுக்கு நன்றி, அம்மாவுக்கு நன்றி. போகணும் கூட தான் அடிக்குது சைலண்டில் இருந்து இங்கே உம் உம்முண்டு.
அங்கே ஆ இது
சரி ஓகே. உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷம். நாங்கள் எல்லாமே காட்டியாச்சு என்ன. எனக்கு உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு. என்னன்னு சொன்னால் அந்த அம்மா வந்து என்னோட லிதியா குட்டியோட எல்லாம் கதைக்கிறேன் இல்லை, அவாக்கு கதைக்க விருப்பம் மறைக்க சொல்லியிருந்தவா. ஆனா என்ன, தான் வேலை செய்யறபடியா அந்த வேலை செய்யற இடத்துல வந்து தனக்கு கிடைக்கிற அந்த நேரத்துக்கு வந்து கோல் பண்ணிக்கல. கூடுதலா இவர் வந்து கடையில தான் நிக்கிறதா, வீட்டுல நிக்கிறேல. அந்த டைம் அப்படி ஒரு டைம் வந்து அமையுது. அதால வந்து தான் கதைக்கிறதாமாம். ஆனா என்னோட கதை கொண்டெல்லாம் எனக்கு நல்ல விருப்பம் என்று சொல்லியிருந்தவா. உண்மைக்குமே அதே போல வந்து நேர்ல எல்லாம் சந்திச்சு வடிவா கதைச்சிருந்தது. ஆனாலும் லிதியா குட்டி என்னோட கதைக்காமலே லிதியா குட்டிக்கு எனக்கு எது வடிவா இருக்கும், என்ன அவைக்கு பிரியோசனமா இருக்கும், லிதியா குட்டிக்கு என்ன கொண்டு போகணும் என்று உண்மைக்குமே என்னையோ லிதியா குட்டி எதையுமே கேட்காமல் தான் எங்களுக்கு இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ உங்களுக்கு ஒரு டிஷர்ட் தானே என்ன, மற்ற எல்லாமே எனக்கு லிதியா குட்டிக்கு தான். ஆனா உங்களோட இவரோட போனே அவ கதைக்கிறவா. ஆனா இதுல என்ன காணக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொன்னா இப்ப எங்களுக்கு கொண்ட பொருட்கள் எங்களோட பழகின விதத்தை பார்க்கல உங்களை எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறான்னு தெரியுதானே, உங்களை அவ எவ்வளவு நேசிக்கிறான்றது எங்களை பார்க்க தெரியும்.
சரி, என்ன போட்டு பாப்பா அழகா இருக்கு. அம்மா என்ன போட்டு பாப்பா அழகா இருக்கு. அம்மா என்ன போட்டு பாப்பா அழகா இருக்கு. அம்மா அழகா இருக்கு. போட்டு
ஓ அப்ப அவ வந்து உங்களை எவ்வளவு அதிகமா நேசிக்கிறா, எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறான்னு அவ அதை உங்களோட குடும்பத்தின் மூலமா அவ வெளிப்படுத்தி இருக்கிறான்னு.
போட்டு பாப்போம் அம்மா. அம்மா போட்டு பாப்போம்
ஏன்னு சொன்னா நான் அந்த மகனோட பழகுறேன் கதைக்கிறேன், அதே போல அந்த அவற்ற மனைவி அவன் பிள்ளைகளும் வந்து எனக்கு ஒரு உறவு முக்கியமான சொல்லி அவ எங்களோட நல்ல மாதிரி வந்து இங்க நின்று அந்த அவர் அந்த அங்கிளும் உண்மைக்குமே அவருக்கும் வந்து எங்களை தெரியாத ஆரவின்னு சொல்லி இங்க வந்து மகள் மகள் எனக்கு என்ன சந்தோஷம் வேண்டா, அவற்றை மனசு நிறைஞ்சு வாய் நிறைஞ்சு என்னை கூப்பிட்ட வார்த்தை வந்து மகள் மகன் தான் கூப்பிடுவார்.
போட்டு பாப்போம். அம்மா அம்மா இன்னும் போதும்.
அது போட்டு உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷம். அது வந்து என்னன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, நமக்கு ஏற்ற மாதிரி நம்மை போல ஒரு உறவுகள் என்ன உம் மே ஒரு பாக்கியம்தான் எங்களுக்கு கிடைச்சது.
ம்.
நாங்கள் அப்படித்தான் யாரா இருந்தாலுமே எங்களுக்கு ஒரு உறவு கிடைச்சா நாங்கள் அவையோட பழகுற விதமாக இருந்தாலும் சரி, உண்மைக்குமே நாங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக தான் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். நாங்கள் எங்களுக்கு உண்மைக்குமே சந்தோஷம். அவை வந்து நின்ற நாளே எங்களுக்கு சந்தோஷம். எங்களையும் விட லிதியா குட்டிக்கு நல்ல சந்தோஷம். இந்த மூன்று நாளும் அவையோட தானே அவையோட தான் நல்ல ஒரு சந்தோஷமா இருந்தவ. இப்ப கூட விட்டுட்டு வரைக்குள்ள உடனே அந்த அம்மாவை கேள்விப்படுது, எங்க போறீங்க நீங்களா? அப்ப சொன்னா வீட்டை போறோம்னு சொன்ன. அப்ப நானும் மிரட்டி உங்களோட ரெண்டு லிதியா கேக்குது. அவ சொன்ன ஓமண்டா, அப்ப அம்மாவையும் கூட்டி கொண்டு வரட்டோன்னு லிதியா கேக்குது.
டெல்லி டீஷர்ட் போட்டு கூட
ம் கொஞ்சம் வளர்ந்தாச்சு.
கொஞ்சம் மாதிரி.
ம் எவ்வளவு வடிவா இருக்குன்னு பாத்தீங்களோ? என்ன நல்ல வடிவா இருக்கு இல்ல?
ம் இது மட்டும் இல்லாம இது வந்து தான் எடுத்தது கொஞ்சம் பெருசா போயிட்டாமன்னு சொல்லி நேற்று கூட யாழ்ப்பாணத்துல போய் லிதியாக்கும் எனக்கும் இவருக்கும் தனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தவானே எடுத்தவா அங்கே இருக்குது. நாங்கள் அப்படி எடுத்து தந்தவா. உண்மைக்குமே அந்த அன்புக்கு நன்றி சொல்லணும். அவன் நிறைய நாளா வந்து விருப்பப்பட்டதாம் இந்த இடத்துக்கு வந்து தாங்கள் ஃபேமிலியா இங்க வரணும், இங்க எல்லாரோடையும் எங்களோட பழகணும்னு சொல்லி. எங்களை மட்டும் இல்லை எல்லாருமே எஸ்கே ஃபேமிலின்னு சொல்லி எல்லா சகோதரங்களும் சேர்ந்து ஒன்றா தான் சந்திக்கணும்னு விருப்பப்பட்டு தான் நேற்று இந்த இடத்துல எல்லாரும் வந்திருந்தேனே. வந்து எல்லாரோடையும் சந்தோஷமா சிற்றுண்டி எல்லாம் வாங்கி கொடுத்து ஆ
அவர் அந்த பாஸ்டரன் அவர் வந்து எல்லாருக்கும் கொடுத்த கிஃப்டே பெரிய ஒரு இது. நேற்று வந்து கொடுத்த வசனம் வார்த்தைகள்.
அதான் நல்ல மெசேஜ் உண்மையா.
அது மாத்திரமில்லை, அவர் நீ என்னோட தொடர்புல முழகாலம் அவர் அவர் கதைக்கல என்னோட நேற்று எங்களோட என்னோட கதைக்க போறாரு.
அதானே அவ தானே கதைச்சிருந்தவ.
அப்போ எனக்கு அது பெரிய ஒரு கிஃப்ட்.
ஆ அதான் பின்ன எவ்வளோ ஒரு ஆலோசனை எங்களுக்கு இப்படி ஒரு உண்மைக்குமே எனக்கும் சந்தோஷமே சொன்னா நாங்கள் வந்து குடும்பத்துக்காக வாழணும், குடும்பத்தை நேசிக்கிறது வந்து நானும் இவருமே அப்படித்தான்.
ஓ மற்ற
எங்களுக்கு வந்து உண்மைக்குமே குடும்பம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு பொருள். எங்களோட குடும்ப வாழ்க்கையை கட்டி எழுப்பணும், நாங்கள் சாட்சியாக வாழணும் என்றது எனக்குள்ளேயும் இருக்கிற வைராக்கியம், அவருக்குள்ளே இருக்கிற வைராக்கியம். அது அப்படி இருக்க எங்களுக்கு இப்படி ஒரு என்னன்னு சொல்றது, இப்போ எங்களோட வாழ்க்கையை கட்டி எழுப்புறதுக்கு எங்களுக்கு ஒரு அவன் வயசு என்னென்ன அப்படி ஒரு ஆட்கள் எங்களுக்கு வந்து ஒரு
அம்மா எடுத்துட்டா. அம்மா காத்து பிடிக்க. அம்மா அம்மா காத்திருக்க.
எங்களுக்கு வந்து இப்படி ஒரு அட்வைஸ் பண்ணுறதுக்கு உண்மைக்குமே எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். உண்மைக்குமே எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம். என்ன உண்மையான ஒரு அன்பும் அவன் அட்வைஸ் எங்களோட வாழ்க்கையை கட்டி எழுப்புறதுக்கு அப்படி இருந்தாலே இவ்வளோ ஒரு இது என்ன. அப்போ எப்பவுமே அந்த உறவுங்களோட இருக்குமென்று சொல்லிக்கொள்கிறேன். என்ன சந்தோஷம். அப்போ இனி நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளும் இல்லையா குட்டி? ஓகே. அப்போ அம்மாவுக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்கிறோம். அவாவுக்கு வந்து என்ன செட்டியா பிடிச்சி போடுது என்ன அப்பா என்ன லிதியாவெல்லாம் நல்லா பிடிச்சிருக்குன்னு சொன்னால் அதை நான் சொல்கிறதை விட அவள் சொல்கிறத என்ன நல்லா போய் கொஞ்சம் நான் இப்படியெல்லாம் பிள்ளைங்களை கவனிச்சிங்க, இப்படியெல்லாம் வச்சிருந்தீங்க, சந்தோஷமா இருக்குது சந்தோஷமா இருக்குது.
இந்தாம்மா நீங்க.
தாங்க நினைக்கவே இல்லையா, கடவுளுக்கு தானே நன்றி சொல்லணுமாம்னு. அவைக்கு மெயினாக வந்து இங்கே வந்து நிற்கிறது நல்ல ஒரு சந்தோஷமா இருந்தது. அந்த நாள் வந்து நாங்கள் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, தெரியாத வெளிநாடுலேருந்து வரி நம்ம எங்களோட வீடுகள் கொஞ்சம் வெக்கெல்லாம் அப்படி வைக்க என்ன மாதிரி இருக்குதோ கொள்ளுதோ உண்மைக்குமே நான் சில அந்த என்ன தாழ்த்துறது எப்படி என்னவோ தெரியலன்னு சொல்லி நல்ல ஒரு சந்தோஷமா மகள் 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 வாய் நிறைய ரெண்டு பேருமே அப்படித்தானே மகள் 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 என்னோட இருந்த அந்த நாள் உண்மையான எங்களோட சகோதரம் அம்மாக்களே அந்த நாளே மறந்து போட்டுன்னு தெரியுமா, அவ்வளோத்துக்கு நல்ல இதா இருந்தது. சத்தம் கேட்குது தியா குட்டி பேசாம இருக்கணுமே அந்த நாள் ஒரு
ரைட் ரைட் ரைட்.
சரி ஓகே. உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாள்.
என்னை பொறுத்தளவு இப்போ இதெல்லாம் பாருங்க, இப்போ நார்மலாக வந்து அங்கேருந்து வரினம் எவ்வளோ பொருள் எவ்வளோ உறவுகளை வைக்க இருக்குதுன்னு அவாக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து சகோதரங்கள் இருக்குது, சொந்தம் எல்லாமே இருக்கு. அப்போ எல்லாருக்கும் கொண்டு வரணும். அதுக்குள்ள எங்களையும் நினைச்சு ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டு வந்திருக்க எவ்வளோ ஒரு அன்பு என்ன, அது எவ்வளோ இதாக இருக்குது. அப்படி இருந்தும் அதான் நான் என்ன இந்த இந்த நின்ற அந்த மூணு நாலு நாளும் எங்களுக்கு சரியான ஒரு டச்சா போட்டு எங்களுக்கு வந்தாங்க. நல்ல ஒரு அன்பான ஒரு ஃபேமிலி. அதால இன்றைக்கு வந்து லிதியா குட்டியே இன்றைக்கு நான் நர்சரிக்கும் இடையில நாங்கள் கிளிநொச்சிக்கு போனாங்களேன்னு சொன்னால் இன்றைக்கு அவை போயினோம் போயினோம் என்ன வெளிநாட்டுக்கு போயில அவைக்கு நாள் இருக்குது. இப்போ வந்து அவன் சொந்தக்கார வீட்டை போயிருக்கணும். அப்போ அவையோட போய் நாங்கள் இந்த நாளை வந்து சந்தோஷமா நாங்கள் அவையோட கழிக்கணும்னு சொல்லி இன்றைக்கு வந்து அப்பா தான் போக இருந்தவர். அப்போ இரவு வந்து அம்மா சொல்லியிருந்தா உள்ளுக்குள்ள, இல்லை பிள்ளை நீங்களும் வாங்க எங்களோட, நீங்கள் வந்தா தானே எங்களுக்கு இன்னும் நல்ல சந்தோஷமா இருக்கும், கலகலப்பா இருக்கும், நீங்களும் வாங்கோ வாங்கோன்னு சொல்லி கேட்க கேட்கல நான் கொஞ்சம் பின்னுக்கு இருந்தேன்னு சொன்னால் லிதியாட்ட சாப்பாட்டு விதங்கள் என்ன மாதிரி இருக்கோ தெரியான்னு சொல்லி அப்படி கேட்கல. சரி நாங்கள் இந்த நாள் சந்தோஷமா போய் கொண்டு டெய்லி போப்புறமே, நாங்கள் இப்படி இருந்துட்டு தான் போப்புறோம்னுட்டு இன்றைக்கு போய் வந்திருந்த நாங்கள். ஏன்னு சொன்னால் வேண்டிய அன்புக்காக நல்ல ஒரு சந்தோஷமா இருக்குது உண்மைக்குமே. அதான் நாங்கள் லிதியாவும் சரி நானும் சரி அப்பாவும் சரி இப்படித்தான் அந்த உண்மையாங்களோட யாரும் பழகைக்குள்ள எங்களுக்கு சரியான ஒரு டச்சிங்காக போயிடும். அதான் எங்களை என்னை பொறுத்தளவு நாங்கள் மூன்று பேருமே அந்த ஒரு அன்புக்கு வந்து டக்குன்னு அந்த பலவீனம் ஆயிடுவோம். உண்மையாக ஒரு அன்பு செலுத்தின மண்டேக்குள்ள டக்குன்னு நாங்கள் எங்களே மாத்திடுவோம். இது வந்து எல்லாருக்குமே விளங்காதானே. அப்படி உண்மைக்குமே நல்ல சந்தோஷம்.
என்ன கலக்குறப்ப
அது மட்டும் இல்லாமல் டோவினா தம்பி எல்லாம் இங்கே வந்திருந்தவே அவையோடைய நல்ல மாதிரி பழகி அவையோட நல்ல சந்தோஷமா இருந்துச்சுன்னா நல்ல சந்தோஷம். எல்லாரோடையும் ஒரு குறைவும் இல்லாமல் நல்ல சந்தோஷமா நின்றுட்டு போயிருக்கணும் என்ன. ம் சரி, அப்போ வீடியோ முடிச்சுக்கொள்ளுமே வீடியோ முடிச்சுக்கொள்ளுமே.
அமிங்கோ அமிங்கோ
ஃபேன் இந்த ஃபேன் வந்து கொண்டு வந்தது எனக்கு லிதியா ஃபேனை வச்சிருக்குது. ஆனால் ஃபேனை ஒழிச்சு வைக்கணும் லிதியா, அப்புறம் இப்படி எடுத்துருவோம்.
ஆ
கவனமாக இருக்கணும் அம்மா, ஒவ்வொரு பொருளும் கவனமாக நாங்கள் வச்சிருக்கணும் என்ன.
சரி சரி முடியும்.
சரி ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா
எப்பருங்க நம்மனுங்க சாப்பிட்டு பாய்
அப்போ லிதியா குடிக்கு இந்த சட்டை தந்ததுக்கு thanks சொல்லல,
பாய்
thanks. சந்தோஷமா இருங்கோ,
சந்தோஷம் பாய்.
ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார்.
உங்களை ஆசிரியர்களை
கத்தருக்குள்ள மக மன மகிழ்ச்சியா இருங்கோ, கத்தருக்குள்ள
சிட்டி மத்தக்களை இருங்கோ இருங்கோ
மகிழ்ச்சியா இருங்கோ, ஒன்றும் யோசிக்காங்கோ,
இந்த ரோசி காரியங்கள் தந்த சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சந்தோஷமா இருங்கோ. பாய்.
பாய்.
ம் நான் போட்டு எடுக்கட்டாமா?
போட்டோ இருக்காங்க.